வியர்வை துளிகளை அதிகப்படுத்து. வெற்றி தானாகவே உன்னை வந்து சேரும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் வெற்றி களிப்பில் வந்திருக்கின்றேன். உன்னை கண்ணீர் சிந்த வைத்த துரோகியினுடைய ஆட்டம் அடங்கிவிட்டது. அவர்களுக்கு தண்டனையும் கிடைத்துவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், என்ன நடக்கும் என்பதை மட்டுமே என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உன்னை ஆட்டி படைத்த மிகப்பெரிய பிரச்சனையாக இந்த துரோகம் இருந்து கொண்டிருந்ததல்லவா? இன்று உன் அப்பன் என்னிடத்திலிருந்து அவர்களுக்கு கிடைத்திருக்கின்ற தண்டனை என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் நீ நிச்சயமாக மனமகிழ்ச்சி அடைவாய். எல்லோராலும் அவ்வளவு எளிதில் தெரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஆனால் என் குழந்தை, உனக்கு இந்த கந்தன் அருளால் அது விரைவாகவே தெரிந்து கொள்ளப்படுகின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் உனக்கானது என்ற நம்பிக்கையோடு நீ அடியெடுத்து வைக்க வேண்டும். எந்த இடத்திலும் சோர்வடைந்து விடக்கூடாது. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை நீ விட்டுவிடக்கூடாது. உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நம்பிக்கைக்கு பின்னாலும் கந்தன் நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, தெய்வம் ஒவ்வொரு முறையும் உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் ஒரு சில விஷயங்களை சொல்லும் பொழுது அதில் இருக்கின்ற காரணங்களை நீ சரியாக புரிந்து கொள். ஏனென்றால் வாழ்க்கை அவ்வளவு சுலபமானது அல்ல, யாருக்கும் எளிதில் கிடைப்பதும் அல்ல. ஆனால் உனக்கு அது கிடைத்திருக்கிறது எனும் பொழுது அதை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள முன்னே வர வேண்டும். துரோகங்களை செய்பவர்களும் வாழ்க்கையில் அடுத்தவர்களை கஷ்டப்படுத்துபவர்களும் நன்றாக இருப்பது போல தோன்றுகின்றதல்லவா? ஆனால் உண்மையில் அவர்களின் நிலைமை என்னவாக இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். அடுத்தவர்களுக்கு துன்பங்களை கொடுத்தவர்கள், அடுத்தவர்களுக்கு வேதனையை கொடுத்தவர்கள் என்று எல்லோருமே ஏதாவது ஒரு வகையில் இந்த வாழ்க்கையில் தண்டனைக்கு உரியவர்கள்தானே. துரோகம் மிகவும் பொல்லாதது. தன்னை நம்பியவர்களுக்கு அது நடத்தப்படுகின்றது.
தன் மீது நம்பிக்கை வைத்து ஒருவர் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கும் பொழுது அந்த இடத்தில் இந்த துரோகமானது காலை வாரி விட்டு விடுகின்றது. இது போன்ற நேரங்களில் அந்த குழந்தையின் மனது படுகின்ற பாடு என்னவென்று நிச்சயமாக தெய்வத்தினால் புரிந்து கொள்ள முடியும். இந்த நிலை உனக்கு மாறிவிட வேண்டும். இந்த நிலைமை உனக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க வேண்டும். எந்த இடத்தில் என்ன நடந்தாலும் சரி, எந்த இடத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, அதிலிருந்து நீ சரியாக மீண்டு வரும் பொழுது நிச்சயமாக இனி என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிர்ஷ்டத்தை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களும் சரி, நீ பட்ட வேதனைகளும் சரி, எல்லாவற்றையுமே இந்த கந்தன் நான் அறிவேன். ஆனால் அனைத்திற்குமான பாடம் கிடைக்கும் வரை காத்து கொண்டுதானே இருக்க வேண்டும். வாழ்க்கை என்னவென்று உனக்கு புரியும் வரை நீ காத்திருக்கத்தான் வேண்டும். எதையுமே எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று முடித்துவிட முடியாது. எந்த ஒரு விஷயத்திற்குமே தீர்வு காணாமல் நாம் சென்றுவிட முடியாது. நீ இப்பொழுது நான் இருக்கின்றேன் என்பதற்காக மட்டும்தான் நீ என் முன்னால் நின்று கொண்டிருக்கிறாய். இல்லாத பட்சத்தில் என் பிள்ளை எதையாவது இந்த வாழ்க்கை நடக்கட்டும், எதையாவது சென்று கொண்டிருக்கட்டும் என்றுதான் நீ நினைத்திருப்பாய். ஆனால் ஒவ்வொரு நாளும் நான் இருந்து உன்னுடைய கஷ்டங்களை பார்ப்பதோடு மட்டுமல்ல, அந்த துன்பங்களை உன்னோடு சேர்ந்து உன் அப்பன் நானும் தான் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். என்னை நம்பிய பிள்ளை ஒரு கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அதை இந்த கந்தன் கண்டும் காணாமல் விட்டுவிட முடியுமா? அப்படி விட்டுவிட்டேனானால் நிச்சயமாக எனக்கு மனசாட்சி இல்லை என்று ஆகிவிடும் அல்லவா? அது போன்ற ஒரு நிலையை நான் ஒருபோதும் உருவாக்க விரும்பவில்லை. உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றது என்று என் பிள்ளை நீ நினைத்து நினைத்து வருத்தப்பட்டது எல்லாம் போதும். இனி என்ன நினைத்தாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, இவை எல்லாவற்றையும் சேர்த்து வைத்து நீ ஒரு முறையாவது இந்த வாழ்க்கையில் வெற்றியை தொட முடியும் என்ற நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். யாரும் உன்னை ஊக்கப்படுத்த போவதும் கிடையாது.
யாரும் நீ உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்துவாய் என்றோ அல்லது உனக்கு நல்லது நடக்கும் என்றோ உன்னை ஊக்கப்படுத்தப் போவது கிடையாது. ஆனால் உன் அப்பன் நான் எப்பொழுதும் உன்னை ஊக்கப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். உன்னால் முடியும், உன்னால் நிச்சயமாக முடியும் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையில் வந்த நிலையை ஒருபோதும் மறக்கக்கூடாது. இன்று கஷ்டப்படுகிறோம் என்பதற்காக அனுபவித்த கஷ்டங்களை எல்லாம் மறந்துவிட்டு ஒன்றும் நடக்காதது போல இருந்து கொள்வது ஒரு திறமைதான் அல்லவா? கஷ்டங்களை தூக்கி சுமப்பது ஒரு வகை என்றால் எதுவுமே நடக்காதது போல நடந்து கொள்வது இன்னொரு ரகம். அப்படி நடந்து கொள்கிறாய் என்றால் வாழ்க்கையின் யதார்த்தத்தை நீ உணர்ந்து விட்டாய் என்று அர்த்தம். அடுத்தது என்ன, தன்னால் என்ன செய்ய முடியும் என்கின்ற மனப்பக்குவத்திற்கு நீ வந்து விட்டாய் என்று அர்த்தம். உன்னுடைய இந்த பக்குவம் உன் அப்பன் என்னை மெய் சிலிர்க்க வைக்கின்றது. கஷ்டத்தோடு கஷ்டமாக இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததையெல்லாம் நீ சாதிக்கப் போகின்றாய். உன்னுடைய சாதனைகளுக்கெல்லாம் மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயமும் நடக்கத்தான் போகின்றது. உன்னோடு நான் இருந்து உனக்கு நடத்தி கொடுக்கின்ற எல்லா வெற்றியையும் நீ நிச்சயமாக என் பின்னால் இருந்து உனக்கு பல உதவிகளை செய்வதற்கு அந்த மனநிலை மிகப்பெரிய உதவிகளை செய்யும் என்பதனை மறந்து விடாதே. கந்தன் உன்னோடு நிலையாக நிற்க வேண்டும் என்றால் எப்பொழுதுமே உன் மனதில் இருக்கின்ற உணர்வுகளுக்கு உயிர் கொடுத்து கொண்டே இரு. நீ அடைய நினைக்கின்ற இலக்கு எப்பொழுதுமே உன் கைவசமாக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும் என்று நம்புகிறாயானால் அதுவே உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய வெற்றிதான். அதுவே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற மிகப்பெரிய சந்தோஷம்தான். இந்த சந்தோஷத்தோடு இனி என்ன வேண்டுமோ அதை நோக்கி நீ பயணம் செய். இந்த வாழ்க்கை நீ எதிர்பார்த்திராத அளவிற்கு பல நன்மைகளை உனக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றது. இத்தோடு எதுவும் உனக்கு முடிந்து விடவில்லை. இனிமேல்தான் ஆரம்பமாக போகின்றது. இனிமேல்தான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொண்டு வரப்போகின்றது. எந்த நொடியிலும் கந்தன் வேல் நம்மை காக்கும் என்று நம்பு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா என்று சொல்லும் பொழுதெல்லாம் உன்னுடைய உணர்வுகள் எந்த அளவிற்கு அதிகமாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
இன்று நீ தொடங்குகின்ற இந்த விடியலில் நான் சொல்கின்ற இந்த வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா என்பதனை நீ சொல்லிவிட்டு உன்னுடைய செயலை தொடங்கு. எந்த இடத்தில் பயம் வருகின்றதோ, எந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது தயக்கம் வருகின்றதோ, அந்த இடத்தில் என்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே செல். நிச்சயமாக உனக்கு வெற்றியை நான் அந்த இடத்திலேயே கொடுத்து விடுவேன். ஓம் சரவணபவ என்று இன்று என் வாக்கினை கேட்ட பிள்ளைகள் எனக்கு பதிவிட்டு செல்ல வேண்டும். என் குழந்தையினுடைய அன்பினால் இந்த கந்தன் நிச்சயமாக மனம் குளிர்வேன். நீ நினைத்த வெற்றியை இன்று நிச்சயமாக பெறத்தான் போகின்றாய். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.